Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி இந்த முள்ளங்கி கீரையை வச்சு எப்படி சூப்பரான முள்ளங்கி கீரை பொரியல் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப ஹெல்த்தியானதும். முள்ளங்கி வாங்கிட்டு கீரையை கீழே தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த முள்ளங்கி கீரையை எடுத்துகிட்டு அதில் இருக்கிற தண்டை மட்டும் தனியாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வேகாது, அதனால் இந்த மாதிரி இலையை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் நான் தனித்தனியாக பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டோம்னா தண்டு வந்து கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும், அதனால தான். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது கூடவே உளுத்தம்பருப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் காரத்துக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது நல்லா செவந்து வரட்டும். இது கூடவே ஒரு 10 பல் பூண்டு எடுத்து நல்லா நசுக்கிட்டு சேர்த்துருக்கேன். சின்னதாக பெரிய வெங்காயம் எடுத்து அதையும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே இந்த கீரைக்கு தேவையான எல்லா உப்பையுமே நான் இப்போ ஆனியன் வதக்கும் போதே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு நான் ஏற்கனவே காட்டின மாதிரி அந்த தண்டை தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, அந்த தண்டை மட்டும் இப்போ சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டதும் வதக்கி விட்டதும் இது கூட ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க கீரையை இப்போ சேர்த்துக்கலாம். கீரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீரை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வதக்கி விட்டுட்டு இது கூட வந்து ரொம்ப தண்ணி தேவையில்லை, சும்மா கையில் கொஞ்சமாக சேர்த்துட்டு மேலே தெளித்து விட்டுக்கலாம். ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக எடுத்துக்கிறேன். தண்ணி தெளித்து விட்டுட்டு இது நல்லா சிம்மில் வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரை வந்து மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது எப்பயுமே. இந்த கீரை மட்டும் இல்லை, எந்த கீரையாக இருந்தாலும் நம்ம மூடி வச்சு வேக வச்சு சாப்பிடக்கூடாது. அதனால் மூடி போடாமல் அப்படியே ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 6 நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதான், இது நல்லா வெந்துருச்சு. நடுவில் நடுவில் கலந்து விட்டுக்கிறேன். இது கூட வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கிறேன். தேங்காய் துருவல் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். தேங்காய் துருவல் கண்டிப்பாக சேர்த்து தான் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் அந்த பொரியல். அவ்வளோதான், சூப்பரான இந்த முள்ளங்கி பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்துட்டு இதை சாதத்தை கூட அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா சாம்பார் சாதம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பொரியலாக வச்சும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட அப்படியே நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் வேறு ஒரு ரெசிபி பார்க்கலாம்.